ஓம் சாந்தி. 4/10/2023 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் எந்த அளவிற்கு அன்பாக தந்தையை நினைவு செய்வீர்களோ அந்த அளவிற்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், பாவங்கள் அழியும். கேள்வி: தந்தை குழந்தைகளுக்கு எந்த தர்மத்தில் நிலைத்திருப்பதற்கான வழி கூறுகின்றார்? பதில்: பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் தங்களது விசித்திரமான தர்மத்தில் நிலைத்திருங்கள், சித்திரத்தின் தர்மத்தில் அல்ல. எவ்வாறு தந்தை தேகமற்றவராக இருக்கின்றாரோ, விசித்திரமானவராக இருக்கின்றாரோ, அதே போன்று குழந்தைகளும் விசித்திரமானவர்களாக இருக்கிறீர்கள். பிறகு இந்த சித்திரத்தில், அதாவது தேகத்தில் வருகிறீர்கள். இப்பொழுது தந்தை குழந்தைகளுக்கு கூறுகின்றார், குழந்தைகளே விசித்திரமானவர்களாக, அதாவது அசரீரியாக ஆகுங்கள். தனது சுய தர்மத்தில் நிலைத்திருங்கள், தேக அபிமானத்தில் வராதீர்கள். கேள்வி: பகவானும் நாடகப்படி எந்த விஷயத்தில் கட்டுப்பட்டிருக்கின்றார்? பதில்: நாடகப்படி குழந்தைகளை பதீதத்திலிருந்து பாவனம் ஆக்குவதற்காக பகவானும் கட்டுப்பட்டிருக்கின்றார். அவர் புருஷோத்தம சங்கம யுகத்தில் வந்தே ஆக வேண்டியிருக்கிறது. ஓம் சாந்தி. தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். எப்பொழுது ஓம் சாந்தி என்று கூறப்படுகிறதோ அப்பொழுது தனது ஆத்மாவின் சுய தர்மத்தின் அறிமுகம் கொடுக்கப்படுகிறது. ஆக தானாகவே தந்தையின் நினைவும் வந்துவிடுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு மனிதனும் பகவானைத்தான் நினைவு செய்கின்றனர். பகவானின் முழு அறிமுகம் கிடையாது, அவ்வளவுதான். தனது மற்றும் ஆத்மாவின் அறிமுகம் கொடுப்பதற்காகவே பகவான் வருகின்றார். பகவான் தான் பதீத பாவனன் என்று கூறப்படுகிறார். அவரும் புருஷோத்தம சங்கம யுகத்தில் வரவேண்டியுள்ளது. இந்த நாடகத்திற்கு கட்டுப்பட்டிருக்கிறார். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, எல்லைக்குட்பட்ட சம்பந்தங்களை விட்டுவிட்டு இப்பொழுது எல்லையற்ற சம்பந்தங்களை நினைவு செய்ய வேண்டும். நமக்கு நல்ல கதி ஏற்பட வேண்டும் என்று அனைத்து மனிதர்களும் விரும்புகின்றனர். நல்ல நிலை என்று முக்திதாமம் கூறப்படுகிறது. மீண்டும் சுகதாமத்திற்கு வருவதுதான் சத்கதி என்று கூறப்படுகிறது. யார் முதலில் வருகின்றார்களோ அவர்கள் அவசியம் சுகம் மட்டுமே அடைவார்கள். தந்தை சுகம் கொடுப்பதற்காகவே வருகின்றார்.
ஏதாவது ஒரு விஷயம் கடினமாக இருக்கும் பொழுதுதான் அது உயர்ந்த படிப்பு என்று கூறப்படுகிறது. எந்த அளவிற்கு உயர்ந்த படிப்போ அந்த அளவிற்கு கடினமாக இருக்கும். ராவண ராஜ்யத்தில் பாரதம் பொய்யான கண்டமாக ஆகிவிட்டது. சத்திய கண்டத்தில் சிறிதும் பொய் இருக்காது. ராவண ராஜ்யத்தில் பொய்யே பொய்யாக உள்ளது. பொய்யான மனிதர்களை தெய்வீக குணங்கள் உடையவர்கள் என்று கூற முடியாது. இது எல்லையற்ற விஷயமாகும். மேலும் தந்தை கூறுகிறார், சிவபாபா மனிதனாகவும் கிடையாது, தேவதையாகவும் கிடையாது. அவர் சுப்ரீம் ஆத்மா என்று கூறப்படுகிறார். அவர் பதீதமாகவோ பாவனமாகவோ ஆவது கிடையாது. என்னை நினைவு செய்தால் உங்களது பாவங்கள் அழிந்துவிடும் என்று அவர் புரிய வைக்கின்றார். மேலும் யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதோ அவர்களுக்கு உடனேயே நம்பிக்கை ஏற்பட்டு விடுகிறது. நம்பிக்கை மற்றும் சந்தேகத்திற்கு தாமதம் ஏற்படுவது கிடையாது. மாயை உடனேயே மறக்க வைத்து விடுகிறது. நேரம் தேவைப்படுகிறது. இதில் குழப்ப வேண்டிய அவசியமே கிடையாது. தன் மீது கருணை காட்ட வேண்டும். ஸ்ரீமத் கிடைத்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு எளிதான முறையில் தந்தை கூறுகிறார், தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு என்னை நினைவு செய்யுங்கள் என்று தானே கூறுகின்றார். வரதானம்: தந்தையின் துணையின் மூலம் தூய்மை என்ற சுய தர்மத்தை எளிதாக கடைபிடிக்கக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுக. ஸ்லோகன்: திரிகால தரிசினிகள் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு காலத்தின் திருஷ்டியில் பார்க்க மாட்டார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மை இருப்பதாக புரிந்து கொள்வார்கள். ஓம் சாந்தி. சிலர் மலர்களாக ஆகின்றனர் என்று தந்தை இன்றைய முறையில் கூறுகின்றார். அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். தந்தை கூறுகின்றார், இனிமையிலும் இனிய குழந்தைகளே, நீங்கள் தெய்வீக வம்சத்தினர்களாக இருந்தீர்கள். இப்பொழுது தனது நடத்தைகளை பாருங்கள். நான் இவ்வாறு தேவி தேவதைகளாக ஆக முடியுமா? அனைவரும் லக்ஷ்மி நாராயணனாக ஆகிவிடுவார்கள் என்பது கிடையாது. பிறகு அனைத்தும் மலர்கள் நிறைந்த பூந்தோட்டமாக மாறிவிடும். சிவபாபாவிற்கு ரோஜா மலரை மட்டுமே அர்ச்சிக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு கிடையாது. மலர்களாலும் அர்ச்சரிக்கின்றனர், எருக்கம் பூவையும் அர்ச்சிக்கின்றனர்.
தந்தையின் குழந்தைகள் சிலர் மலர்களாக ஆகின்றார்கள். செல்வந்தர்களாக எப்படி? யார் உதவியாளராக ஆகின்றார்களோ அவர்கள்தான் ஆவார்கள். எந்த அளவுக்கு உதவியாளர்களாக இருக்கின்றார் என்பதை நாளடைவில் குழந்தைகளாகிய நீங்களும் புரிந்து கொள்வீர்கள். கல்ப கல்பத்திற்கு யார் எவ்வளவு செய்திருந்தார்களோ அதையே செய்வார்கள். இதில் வித்தியாசம் ஏற்பட முடியாது. தந்தை கருத்துக்களை கூறிக்கொண்டே இருக்கிறார். இப்படிப்பட்ட தந்தையை நினைவு செய்ய வேண்டும் மற்றும் டிரான்ஸ்ஃபர் ஆக வேண்டும். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் ஈஸ்வரனின் பொருட்டு செய்தீர்கள், ஆனால் ஈஸ்வரனை அறியவில்லை. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என்பதை மட்டும் புரிந்திருந்தீர்கள். பெரிய உருவம், பெரியவர், பெயர் உடையவர் அல்ல, அவர் நிராகாரமானவர். பிறகு இங்கு சாகாரத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்தவரும் இருக்கின்றார். பிரம்மா, விஷ்ணு, சங்கர் தேவதைகள் என்று கூறப்படுகின்றனர். பிரம்மா தேவதாய நமக, விஷ்ணு தேவதாய நமக என்று கூறுகின்றனர். பிறகு சிவ பரமாத்மாய நமக என்று கூறுகின்றனர். ஆக பரமாத்மா உயர்ந்தவராக ஆகிவிடுகின்றனர் அல்லவா? பிரம்மா, விஷ்ணு, சங்கரரை பரமாத்மா என்று கூற மாட்டார்கள். வாயில் சிவ பரமாத்மாய நமக என்று கூறுகின்றனர். எனில் அவசியம் பரமாத்மா ஒருவராக ஆகிவிடுகிறார் அல்லவா? தேவதைகளை நமஸ்கரிக்கின்றனர். மனித லோகத்தில் மனிதர்களை மனிதர்கள் என்றுதான் கூறலாம். அவர்களை பரமாத்மாய நமக என்று கூறுவது முழு அஞ்ஞானம் ஆகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தங்க உலகம், இரும்பு உலகம் என்று இரண்டு வகை கூறி இது எப்படி இருக்கிறது, அது எப்படி இருக்கிறது என்று தந்தை விளக்கமாக கூறுகின்றார். பார்ப்போம். ஞானம் அமிர்தம் என்று கூறப்படுகிறது. பக்தி அமிர்தம் என்று கூறப்படுவது கிடையாது. பக்தி மார்க்கத்தில் பக்தி தான் நடைபெற்று வருகிறது. அனைத்து மனிதர்களும் பக்தியில் இருக்கின்றனர். ஞானக்கடல் உலகிற்கு குரு என்று ஒரே ஒருவர்தான் கூறப்படுகிறார். தந்தை வந்து என்ன செய்கின்றார் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். பாருங்கள், தந்தை கூறுகிறார், லௌகீக தந்தை உடலுக்கான தந்தை, இவர் ஆன்மீக தந்தை ஆவார். மனிதர்கள் அனைவரும் அவரை தந்தை என்று கூறுகின்றனர். படைப்பவரெனில் அவசியம் படைப்புகளுக்கு ஆஸ்தி கிடைக்கும்.
எல்லையற்ற தந்தையை யாரும் அறியவில்லை. தந்தையை மறப்பதும் கூட நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. எல்லையற்ற தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் ஆவார். அவர் எல்லைக்குட்பட்ட எந்த ஆஸ்தியும் கொடுக்க மாட்டார். லௌகிக தந்தை இருந்தாலும் அனைவரும் எல்லையற்ற தந்தையை நினைவு செய்கின்றனர். சத்யுகத்தில் அவரை யாரும் நினைவு செய்ய மாட்டார்கள். ஏனெனில் எல்லையற்ற சுகம் அடைந்திருக்கின்றனர். இப்பொழுது நீங்கள் தந்தையை நினைவு செய்கிறீர்கள். ஆத்மாதான் நினைவு செய்கிறது. பிறகு ஆத்மாக்கள் தனது தந்தையை நாடகத்தை மறந்து விடுகிறது. மாயையின் நிழல் பட்டு விடுகிறது. சத்தோ பிரதான புத்தியானது பிறகு தமோ பிரதானமாக அவசியம் ஆக வேண்டும். புது உலகில் தேவி தேவதைகள் சத்தோ பிரதானமாக இருந்தனர் என்று நினைவு வருகிறது. இதை யாரும் அறியவில்லை. உலகமே சத்தோ பிரதானமாக தங்க உலகமாக ஆகிவிடுகிறது. அதுதான் புது உலகம் என்று கூறப்படுகிறது. இது இரும்பு உலகமாகும். இந்த அனைத்து விஷயங்களையும் தந்தை வந்து நமக்கு குழந்தைகளாகி நமக்கு புரிய வைக்கிறார். கல்ப கல்பமாக நீங்கள் என்ன ஆஸ்தி அடைகிறீர்களோ முயற்சியின்படி அதுவே கிடைக்கும். நாம் இவ்வாறு இருந்தோம், பிறகு இவ்வாறு வீழ்ச்சி அடைந்து விட்டோம் என்பது இப்பொழுது உங்களுக்கு புரிந்து விட்டது. இவ்வாறெல்லாம் நடைபெறும் என்று தந்தை மட்டுமே கூற முடியும். ஓம் சாந்தி.
சிவலோகநாதன் பிந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. சிவலோகநாதன் பிந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. சுகதாமம் செல்ல சுயதர்மம் உணர்ந்து அகங்காரம் நீக்கி அன்பாக நினைப்போம்.
தாமம் செல்ல சுயதர்மம் உணர்ந்து அகங்காரம் நீக்கி அன்பாக நினைப்போம். சிவலோகநாதன் பிந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. நிலையான இன்பம் நிறைவாக பெறவே அதிகாலை எழுந்து அன்பாக நினைப்போம். நிலையான இன்பம் நிறைவாக பெறவே அதிகாலை எழுந்து அன்பாக நினைப்போம். மலை போல துன்பம் எது வந்த போதும் கரைந்தேதான் போகும் சிவனை நினைந்தால். மலை போல துன்பம் எது வந்த போதும் கரைந்தேதான் போகும் சிவனை நினைந்தால். சிவலோகநாதன் பிந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. பால் போன்ற வெண்மை தேன் போன்ற இனிமை மலர் போன்ற மென்மை மனதை அவர் தந்தார். பால் போன்ற வெண்மை தேன் போன்ற இனிமை மலர் போன்ற மென்மை மனதை அவர் தந்தார். மலை போல துன்பம் எது வந்த போதும் கரைந்தேதான் போகும் சிவனை நினைந்தால். மலை போல துன்பம் எது வந்த போதும் கரைந்தேதான் போகும் சிவனை நினைந்தால். சிவலோகநாதன் பிந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. சிவலோகநாதன் பிந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. சுகதாமம் செல்ல சுயதர்மம் உணர்ந்து அகங்காரம் நீக்கி அன்பாக நினைப்போம். சுகதாமம் செல்ல சுயதர்மம் உணர்ந்து அகங்காரம் நீக்கி அன்பாக நினைப்போம். சிவலோகநாதன் பிந்து சொரூபன் அவலோகம் மாறவே அவதரித்த தந்தை. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.